அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் சுபஹானல்லாஹ் இதான் விசாரணையுடைய அகோரம் பிடி தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைப்பான் ஒரு திரையிடுவான் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களை எல்லாம் ஏட்ட எடுத்து போடுவான்

ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ளப்பால்ல ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லிட்டே வருவான் அவன் எந்த அளவுக்கு அந்த விசாரிப்ப தெரியுமா ஓர் ஆ அன்னஹு ஹலக் நான் நரகவாதி தான் என்ற முடிவு எடுக்குது நான் நரகவாதி தான் நான் நரகத்துக்கு உரியவன்தான் என்கின்ற முடிவுக்கு அவை என்ன செஞ்சிடுவா போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான் சத்தர்துஹா அலை துன்யா உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு என்ன செஞ்சிட்டேன் மூடிவிட்டேன் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போனால் சொல்லி சொல்லிவிடுவான் இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வர உலகத்துல யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அல்ல விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அதுக்கு பின்னால என்ன செஞ்சிருவான்